பாருங்கள், வெலை மீன் தான் குழம்பு வைக்க போகிறேன் இன்றைக்கி வீட்டில். நல்லா பெரிய பெரிய மீன் பாருங்கள், இந்த பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ க்ளீன் பண்ணி கட் பண்ணி நான் குழம்பு வச்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம் எப்படி வைக்கிறேன்னு. ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். நீங்கள் சட்டியில் கூட வச்சுங்க. சட்டியில் வச்சிங்கன்னா மீன் குழம்பு செம்மையாக இருக்கும். இது பாருங்க, எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், மூணு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். மீன் வெட்டி பீஸ் போட்டு கிஷோர் அழகாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டான். எனக்கு முட்டி உட்கார முடியலன்னு அவனே பண்ணிட்டான். இதில் நம்ம பீஸ்லாம் வந்து வறுக்கிறதுக்கும் தலைவால்லாம் போட்டு குழம்பு வச்சுக்கலாம். இதெல்லாம் குழம்புக்கு, இதெல்லாம் வறுவலுக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வதங்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம கேஸ் ஸ்டவ் வந்து மக்கர் பண்ண ஆரம்பிச்சிச்சு, அதனால் அதை மேலேருந்து கீழே ஷிஃப்ட் பண்ணியாச்சு பெரிய ஸ்டவ்வுக்கு. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு அரை கிலோ மீன் இருக்குது, நாலு ஸ்பூன் மிளகாத்தூளை நல்லா வதக்கிட்டு அந்த நெடி போயிடணும். அதுக்கப்புறமா நான் புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் அளவு புளி. உங்களுக்கு புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கரைச்சி ஊற்றிங்க. உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு புளிப்பு நிறைய பிடிக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காது. அவங்க விருப்பம் புளி ஊற்றுறது. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இது கொதிச்சு நல்லா ஆடப்படியணும், அப்போ தான் மீன் போடணும். குழம்பு நல்லா அந்த எண்ணெல்லாம் படிஞ்சிருச்சு பாருங்க, ஆடை படித்து வந்துருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க மீனை போட்டுக்கலாம். எல்லா மீனையும் போட்டாச்சு. மீன் வேகட்டும், பார்க்கலாம். பாருங்கள், மீன் வெந்துருச்சு. நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி போட்டு டேஸ்ட் பண்ணலாம். வீடியோக்காக சொல்ல, உண்மையிலே குழம்பு செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.